உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் Reporter Vision. திருமணம் கடந்த உறவு, மூன்று குழந்தைகள் மற்றும் காதல் கணவனை விட்டுவிட்டு கள்ள காதலனுடன் ஓடியதால் காதல் கணவன் காவல் நிலையம் முன்பு தீக்குளித்து பரிதாபமாக உயிரிழந்த சோகம். கள்ள காதலனுடன் சென்ற மனைவியை உடனடியாக கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்காத பாலமேடு காவல்துறையால் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட சோக சம்பவம். மதுரை மாவட்டம் பாலமேட்டில் காதல் திருமணத்தை மீறிய உறவு காரணமாக கள்ளக்காதலனுடன் மனைவி சென்றதால் விரக்தி அடைந்த கால் டாக்ஸி உரிமையாளர் காவல் நிலையம் முன்பு தீக்குளித்து பரிதாபமாக உயிரிழந்தார். உரிய நேரத்தில் காவல்துறை நடவடிக்கை எடுக்காததால் மூன்று குழந்தைகள் அனாதைகளான பரிதாபம். மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே அறுபத்தி ஆறு மேட்டுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பொன்வேந்தன், வயது முப்பத்தஞ்சு. மதுரை கோவில் பாப்பாவுடியைச் சேர்ந்தவர் முத்துப்பிள்ளை, வயது முப்பது. இவர்கள் இருவரும் கடந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். பொன்வேந்தன் கால் டாக்ஸி டிரைவராக வேலை பார்த்து வந்த நிலையில் சமீப காலத்தில் சொந்தமாக கால் டாக்ஸி வாங்கி அதன் உரிமையாளராக இருந்து வருகிறார். அவரது மனைவியான முத்துப்பிள்ளை பாலமேடு பகுதியில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து வருகிறார். இவர்களுக்கு சரவணன் வயது பனிரெண்டு, சண்முகம் வயது ஒன்பது, சக்தி வயது ஏழு ஆகிய மூன்று குழந்தைகள் உள்ளது. இவர்கள் பாலமேட்டில் உள்ள பள்ளியில் முறையே ஆறாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு படித்து வருகின்றனர். பொன்வேந்தன் மனைவி முத்துப்பிள்ளைக்கு வேறு சில ஆண்களுடன் தகாத உறவு, அதாவது திருமணம் கடந்த உறவு இருந்தது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து தொழில் விஷயமாக இவர்கள் பாலமேடு காவல் நிலையம் அருகே வாடகை வீட்டில் வசித்து வந்துள்ளனர். பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்த முத்துப்பிள்ளைக்கு பல்வேறு நபர்களுடன் தகாத உறவு இருந்ததாக தெரிகிறது. இதனை அறிந்த அவரது கணவர் பொன்வேந்தன் அவ்வப்போது மனைவியை கண்டித்து வந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சென்னையில் கால் டாக்ஸி டிரைவராக வேலைக்கு சேர்ந்த பொன்வேந்தன் பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை ஊருக்கு வந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை முத்துப்பிள்ளை பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த ஒருவருடன் வீட்டை விட்டு ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த முத்துப்பிள்ளையின் கணவர் பொன்வேந்தன் உடனடியாக சென்னையிலிருந்து பாலமேடு திரும்பி வந்துள்ளார். வந்தவர் ஞாயிற்றுக்கிழமை காலை பாலமேடு காவல் நிலையத்தில் தனது மனைவி வேறு ஒருவருடன் ஓடிவிட்டதாக புகார் அளித்துள்ளார். புகாரின் மீது விசாரணை செய்வதில் தாமதப்படுத்திய காவல்துறையினர் மனைவியை கண்டுபிடித்து தருவதாக சொல்லி அனுப்பி வைத்துள்ளனர். தனது மனைவி இவருடன் ஓடிவிட்டதால் மன அழுத்தத்திலும் விரக்தியிலும் இருந்து வந்த பொன்வேந்தன் நேற்று மாலை காவல் நிலையம் சென்று மனைவியை உடனடியாக கண்டுபிடித்து தர வேண்டும் என கேட்டுள்ளார். இதற்கு பாலமேடு காவல்துறையினர் உரிய நடவடிக்கை உரிய பதிலளிக்காததால் வீட்டிற்கு வந்த பொன்வேந்தன் மண்ணெண்ணெய் கேனை எடுத்து தனது இருசக்கர வாகனத்தில் காவல் நிலையத்திற்கு சென்றவர் எதிர்பாராத நேரத்தில் பாலமேடு காவல் நிலையம் முன்பாக தனக்குத்தானே மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துக் கொண்டுள்ளார். அவரின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அவரை மீட்டு மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொன்வேந்தன் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை இறந்துள்ளார். இறப்பதற்கு முன்பு தனது மூன்று குழந்தைகளையும் தனது சகோதரியிடம் ஒப்படைத்து வளர்க்கச் சொல்லுமாறு கூறியதாக அவரது சகோதரியின் கணவர் தெரிவித்தார். கடும் மன உளைச்சலில் இருந்த பொன்வேந்தனை காவல்துறையினர் முறையாக அழைத்து உரிய வகையில் அவருக்கு கவுன்சிலிங் கொடுத்திருந்தாலோ அல்லது தக்க ஆலோசனைகள் வழங்கியிருந்தாலோ அநியாயமாக ஒரு அப்பாவியின் உயிர் போயிருக்காது என அருகில் இருந்தவர்கள் கூறினர். காதலித்து திருமணம் செய்து கொண்ட தனது மனைவியின் திருமணத்தை மீறிய தகாத உறவு காரணமாக தனது மூன்று ஆண் குழந்தைகளையும் தவிக்க விட்டு சென்றது அந்த பகுதியில் மிகுந்த வருத்தத்தையும் பரிதாபத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக அப்பகுதி பொதுமக்கள் கூறுகின்றனர். பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து வாழ்ந்து வந்தவர்கள் கள்ள தொடர்பு காரணமாக தங்களின் வாழ்க்கையையும் தங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையும் ஒரே நிமிடத்தில் பறிகொடுத்தது பரிதாபத்தை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவித்தனர்.